கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆதீனம் சென்ற காரை வந்து திட்டமிட்டு இடிச்சு என்னை வந்து கொலை செய்ய பார்த்தாங்கன்னு ஒரு பேசிய கருத்து சோசியல் மீடியாவில் மிக வைரலானதை ஒட்டி பல்வேறு சர்ச்சைகள்லாம் எழுந்தது. இதனை ஒட்டி வந்து ஒரு cctv காட்சி வெளியானதை ஒட்டி ஆதீனத்தினுடைய வாகன ஓட்டுநராக இருக்கக்கூடியவர் வந்து பதிவு செஞ்சு ரெண்டு பிரிவுகளுக்குள்ள வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. கூடவே பார்த்தோம்னா பல்வேறு முற்போக்கு இயக்கங்கள், பல்வேறு திராவிட இயக்கத்தை சார்ந்தவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, ஆதீனமிலே வந்து வழக்கு பதிவு செய்யணும், இவங்க வந்து ஒரு மத பிரச்சனை கிளப்புறதுக்காக அந்த மாதிரியான சம்பவத்தெல்லாம் பண்றாங்க அந்த மாதிரி ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இந்த ஆதீனம் அவர்களுடைய அந்த பொய் பரப்புரை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல இந்த விபத்து ஏற்பட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதை போய் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு, ஊடகங்கள்லையும் பேசுறாரு. அப்படி நிகழ்ச்சியையும் ஊடகங்கள்லையும் பேசும்போது ஒரு பொய்யான செய்தியை அவர் பரப்புறார். தன்னை வந்து கொலை செய்ய முயற்சி செய்ததாகவும், தப்பிச்சு வந்ததாக போலவும், இவர் மயக்கமடைந்தது போலவும், அந்த கார் இடித்து விட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டதாகவும், இன்னும் சொல்ல போனால் மிக கேவலமான உடல் மொழியோடு இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கலவரத்தை தூண்டும் நோக்கத்தோடு குல்லா வச்சிருந்தா, தாடி வச்சிருந்தா, நீங்க ஏன் புகார் கொடுக்கலன்னு ஊடகங்கள் கேட்கும்போது எப்படி புகார் கொடுக்குறது, சிறுபான்மையினருக்குத்தானே இங்க எல்லாமே எல்லா சலுகையும் அப்படின்னு மிக கேவலமான உடல் மொழியோடு, மிக மோசமான உடல் மொழியோடு அவர் அந்த கருத்தை பதிவு செஞ்சார். அது மறக்கவே அது ஒரு மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இது சம்பந்தமா இவர் ஊடகத்திலையும் நிகழ்ச்சியிலும் இப்படி ஒரு செய்தியை பரப்புனது பிறகு உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தை சேர்ந்த அதிகாரிகள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு ஆய்வு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. உண்மைத்தன்மை என்னன்னு ஆய்வு செய்யும் போது உண்மையாகவே மிக வேகமாக கார் ஓட்டி வந்தது வந்து பார்த்தீங்கன்னா madurai ஆதீனத்துடைய கார் தான் மிக வேகமாக வருது.
அர்ச்சனை இருக்காரு.
ஆமா, ரொம்ப வேகமா வருது. அந்த காரும் இதே வேகத்தோடு வந்திருந்தா மிகப்பெரிய விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த காருடைய வேகம் ரொம்ப, ஏன்னா அது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஜங்ஷன், அது ஒரு சந்திப்பு பகுதின்றதுனால அந்த வாகனம் மெதுவாக வந்திருக்கு. அதுவும் இதே வேகத்தில் வந்திருந்தா மிகப்பெரிய விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கு, நிச்சயமாக ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இவர்கள்லாம் மிக மோசமான ஒரு செய்தியை பரப்புவதற்கும் வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா அவங்க ரொம்ப நிதானமான வேகத்தோட வந்தாங்க.
இல்ல இப்ப கொலை செய்ய சதின்ற மாதிரி என்ன சொல்றாரு அவரு?
பொய்யான தகவலை அவர் பரப்புறாரு. பொய்யான தகவலை பரப்புறாருன்னா அவர் முதல்ல இவர் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல இவர் வந்து ஒரு இந்து மத சாமியார் அல்ல, இவர் வந்து சைவ மடாதிபதி தான். இந்து மதம், இவர் இந்து கிடையாது. முதல்ல அவரே பல முறை சொல்லியிருக்காரு, சைவ மடாதிபதிகள் இந்துக்கள் அல்ல. இப்ப என்ன நடக்குதுன்னா சைவ மடாதிபதிகள்லாம் இந்துமயமாக்கப்படுகிறார்கள். இதை மற்ற சைவ மடாதிபதிகள் ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா madurai adheenam வந்து இதை ஏற்றுக்கொள்வார்னா நிச்சயமா ஏற்றுக்கொள்வார். ஏன்னா அவர் தன்னை ஒரு பார்ப்பன அடியாளாகத்தான் இங்க நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா முழுக்க முழுக்க இதற்கு முன்பிருந்த madurai adheenam, அவரும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் மேல் இருக்கு. அவர் வந்து பாத்தீங்கன்னா நித்யானந்தாவை வந்து அடுத்த ஆதீனமா வந்து நியமிக்கிறதா பதிவு செஞ்சிருந்தார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த madurai முன்னாள் செத்து போன ஆதீனத்துக்கு எதிராக கடுமையாக போராடிய யாருன்னா, எதிர்த்து போராடியது அந்த ஆதீனத்துக்கு நித்யானந்தாவை நியமிக்க கூடாதுன்னு போராடியது யாருன்னு பாத்தீங்கன்னா RSS Hindu முன்னணி, இங்க இருக்கக்கூடிய திருமாறன்ஜி போன்ற அந்த RSS அடியாட்கள் தான் அந்த நித்யானந்தாவுடைய நியமனத்துக்கு எதிராக கடுமையாக போராடினாங்க. அப்புறம் இப்ப இருக்கிற இந்த ஆதீனம் இருக்கார் இல்லையா, இந்த ஆதீனத்தை நியமித்த பிறகு இந்த RSS அடியாட்படைகளால அமைதியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா RSS உடைய அலுவலகமாகவே, இந்து முன்னணியுடைய அலுவலகமாகவே, இன்னும் சொல்ல போனா ஆதீனத்தினுடைய உடன் இருக்கக்கூடியவரே ஒரு இந்து முன்னணி பொறுப்பாளர் தான். இப்படி இந்து முன்னணியுடைய அலுவலகமாக இன்றைக்கு madurai ஆதீனத்துடைய அலுவலகம் மாறிடுச்சு. அந்த அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பகல்காம் தாக்குதல் இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய வெறுப்பை ஒன்றிய அரசே ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஊடகங்கள் மூலமாக, சமூக ஊடகங்கள் மூலமாக, பல்வேறு அறிக்கைகள் மூலமாக, அமைச்சர்களுடைய அறிக்கைகள் மூலமாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய வெறுப்பை ஏற்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இஸ்லாமிய வெறுப்பை ஏற்படுத்த முயற்சி பண்ணினால் கூட பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்கல்ல, அந்த பகல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்டக்கூடிய மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் எங்களை பாதுகாத்தார்கள், அங்க இருக்கக்கூடிய காஷ்மீர்கள் தான் எங்களுக்கு வந்து பாதுகாப்பாக நின்றார்கள், எங்கள் உயிரை பாதுகாத்தாங்கன்னு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள், உயிருடன் இருப்பவர்கள் பேட்டி தர்றதை வந்து பொறுத்து கொள்ள முடியாம எல்லாத்தையும் தோத்து போறதுனால இவருடைய அடிவரடிகள் இருக்காங்கல்ல, இன்னைக்கு madurai அந்த அடிவரடிகள்ல ஒருத்தர் தான் madurai adheenam. இந்த மாதிரி madurai adheenam போன்றவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவதற்கு, பரப்புவதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறார். அதுதான் அவருடைய முயற்சி. அந்த நோக்கத்துல தான் அவருடைய அந்த குல்லா, தாடி, சிறுபான்மையினருக்கு தான் எல்லா சலுகைகளும் அப்படிங்கிற மாதிரியான அந்த கேவலமான உடல் மொழியோடு பேசுனது, இதெல்லாம் ஒரு வன்முறையை தூண்டுவதன் விதமாக செய்வதுதான்.
இல்ல இப்ப அவர் வந்து கொலை செய்ய வராங்கன்னு சொல்றாங்க. கொலை செய்ய வரவங்க வந்து லாரியில வந்து இடிக்க வந்தா கூட அதை நம்பக்கூடிய ஒரு விஷயமா கூட பார்க்க முடியும். ஆனா ஒரு ஷிஃப்ட் உங்களை கூட ஒரு மிக குறைந்த கார், அந்த கார்ல வந்துதான் சம்பவம் பண்ண நினைப்பாங்களா?
சின்ன கார், சின்ன கார், சின்ன கார். அதான் சொல்றோம்ல, அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா madurai adheenam வந்து இன்னும் சொல்ல போனால் இங்கே இருக்கக்கூடிய அரசு வந்து தமிழ்நாடு அரசு வந்து ஏதோ பாஜகவை போல் இருக்கும்னு நினச்சிக்கிட்டார். இங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் இதை வந்து கடந்து போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டாரு. முழுக்க முழுக்க பொய்யை சொல்லி தப்பித்து விடலாம்னு நினைச்சிட்டாரு. தினமலர் மட்டும்தான் பேப்பரா இருக்கு இங்க, மற்ற பத்திரிகையில இல்லை, உங்களை போன்ற சமூக ஊடகங்களா இல்லைன்னு அவர் நினைச்சிக்கிட்டு இருக்காரு. இங்க இன்னைக்கு ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளவு வேகமாக அவருடைய கார் வந்தது, எவ்வளவு நிதானமாக அந்த கார் வந்தது, அவர்கள் திரும்ப நின்று பேசிட்டு போன நின்று நிற்கிறது எல்லாத்தையுமே இன்னைக்கு வீடியோ பதிவு பண்றாங்க. இவர் மயக்கம் அடைஞ்சவதாகவும் அவங்க வந்து தண்ணி தெளிச்சு எழுப்புனதாகவும் ஒரு ஆதீனம் ஒரு சாமியார்கள் பொய் பேச மாட்டார்கள்ன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை. சாமியார்கள் தான் பொய் பேசுவார்கள், சாமியார்கள் தான் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபடுவார்கள். அறைக்குள் மறைமுகமாக பல்வேறு பாலியல் ரீதியான பெண்களை துன்புறுத்தக்கூடிய நபர்களாக யார் இருப்பாங்கன்னா இந்த மாதிரி madurai adheenam. என்னை கேட்டால் madurai ஆதீனத்தின் மீது இந்த வழக்கு மட்டுமல்ல, இப்ப அவருடைய ஓட்டுநர் மீது வந்து அலட்சியமாகவும் அதிவேகமாகவும் கார் ஓட்டியதற்கு வழக்கு போட பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த சைவ மடாதிபதிகள் ஏன் பார்ப்பனியத்திற்கு அடியாட்களாக அடிமைகளாக மாறுகிறார்கள் என்று சொன்னால், குறிப்பா madurai aadheenam போன்றவர்கள் மாறுகிறார்கள் என்று சொன்னால், இதற்கு முன்பு இருந்த குன்றக்குடி அடிகளாராக இருக்கட்டும், கிருபானந்த வாரியாரா இருக்கட்டும், இவர்கள்லாம் சைவ மடாதிபதிகள். இவர்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா அன்னைக்கு வந்து பார்ப்பனியத்துக்கு எதிராக பேசினாங்க. பார்ப்பனியத்துக்கு எதிராக, RSS போன்ற பார்ப்பனியத்துக்கு எதிராக இங்க பெரியாருக்கு ஆதரவாகவே கிருபானந்த வாரியார் இருந்தார்ன்றதுதான் யதார்த்தமான உண்மை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாகவே இங்க வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பன கோவிலில் தமிழ்ல அர்ச்சனை பண்ணணுன்றப்போ பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தவர்கள் தான் இதுக்கு முன்னே இருந்த மடாதிபதிகள். ஆனா madurai aadheenam போன்ற கேவலமான, இப்ப இருக்கக்கூடிய madurai aadheenam போன்ற கேவலமான நபர்கள் அன்றைக்கு இல்லை. அவர்களுக்கு தமிழ் மீது பற்று இருந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய இவர்களுக்கு வந்து சொத்தின் மீது தான் பற்று இருக்குது. என்ன சொத்து மீது பற்று இருக்குன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்கு, madurai ஆதீனத்துக்கு சொந்தமான பல லட்சம் ஏக்கர் நிலம் இருக்கு, பல கடைகள்ல இருந்து வருமானம் வருது, பாலியல் ரீதியான சேட்டைகளை இவர்கள் செய்கிறார்கள், உள்ள செய்கிறாங்க. அப்ப இதுக்கெல்லாம் பாதுகாப்பு எதுன்னா RSS தான். இதுக்கெல்லாம் பாதுகாப்பு எதுன்னா ஒன்றிய மோடி அரசு தான், அமித்ஷா தான். அப்ப இந்த ஒன்றிய மோடி அமித்ஷா போன்றவர்கள் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பார்ப்பனியத்துக்கு ஆதரவாக, RSSக்கு ஆதரவாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை இவர்கள் மேற்கொள்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசுக்கு நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, அது madurai ஆதீனத்தினுடைய சொத்து மதிப்புகளை வெளியிடணும். என்ன மாதிரியான சொத்து இருக்கு, இந்த சொத்தை எப்படி பாதுகாக்கிறாங்க, உண்மையிலே இந்த மடாதிபதிகளுடைய சொத்துக்களை சரியான முறையில் அவர்கள் கணக்கெடு செய்யணும். ஏன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை நம்ம கையில் இருக்கு. தமிழ்நாடு அரசு வந்து வெளிப்படையாகவே உள்ள அனுப்பி இந்த மடாதிபதிகளுடைய அயோக்கியத்தனங்களை தம் மக்களிடம் அம்பலப்படுத்தணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. ஏன்னா எவ்வளவு மோசமான ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இஸ்லாமிய மக்கள் மீது இங்கே சகோதரர்களாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். madurai மண்ணிலும் சரி, தமிழ்நாடு முழுவதும் சரி பார்த்தீங்கன்னா சகோதரர்களாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதுக்கு காரணமா இன்னைக்கு வந்து திராவிட இயக்கங்கள் பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் வட மாநிலம் போல் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிருக்காங்க. ஆனா வட மாநிலத்தை போன்ற ஒரு இஸ்லாமிய இந்து கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு, உள்நோக்கத்தோடு, அது ரொம்ப முக்கியம், உள்நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கிறார் madurai adheenam. நிச்சயமா madurai ஆதீனத்தை வந்து கைது செய்வதோடு மட்டுமல்லாமல் அவருடைய சொத்துக்களை பொதுமக்கள் மத்தியிலே அம்பலப்படுத்த வேண்டும். என்ன மாதிரியான ஊழல் நடக்கின்றதை வந்து எவ்வளவு வருமானம் வருது, எத்தனை கடைகள் இருக்கு இப்ப. ஏன்னா தன்னுடைய சொத்தை பாதுகாப்பதற்கு தான் இந்த மாதிரி பாஜக ஆதரவாக செயல்படுறாரு. தன்னுடைய சொத்து பாதுகாப்பதற்காக தான் RSS உடைய அடியாளா ஏஜென்டா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் ஊடுருவி இன்னைக்கு செயல்பட்டு இருக்காரு. அப்ப இவரை இங்க கொண்டு வந்ததே RSS தான், பாஜக தான். அப்ப இப்படிப்பட்ட நபர் madurai மீண்டும் ஆதீனமாக தொடரக்கூடாது என்பதுதான் madurai மக்களுடைய கருத்து, எங்களை போன்ற முற்போக்காளர்களுடைய கருத்து.
இல்லப்பா, எத்தனையோ ஆதீனங்கள் பல்வேறு மடங்கள்லாம் இருக்கும்போது madurai aadheenam மட்டும் திட்டமிட்டு தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை பேசுறாங்க, எப்படி சார் பார்க்கணும்?
தொடர்ந்து madurai ஆதீனத்துடைய நடவடிக்கைகள் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் RSSக்கு ஆதரவாகவும் தான் இருக்கு. அவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பூலித்தேவனுடைய நிகழ்வுக்கு போறது தப்பு இல்லை. ஆனா அங்க போய் நின்றுக்கிட்டு பேசுற விதம் இருக்குல்ல, பேசுற அரசியல் இருக்குல்ல, அதெல்லாம் மிக மோசமான அரசியலை பேசுறாரு. ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் தமிழ்நாடு அரசுக்கு எதிரான கவர்னரை போலவே எதிரான பிரச்சாரத்தையும் அவர் மேற்கொள்றார். கவர்னர் எப்படி தமிழ்நாடு அரசுக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாரோ அதே போலதான் நான் madurai aadheenamும் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, திராவிட இயக்கத்தை, திராவிட மாடல் அரசுக்கு எதிராக மிக மோசமான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். எனவே திராவிட மாடல் அரசு இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலும் சமரசம் ஆகக்கூடாது. சாமியார்கள் தானேன்னு விடக்கூடாது. இதுதான் ஆபத்து. பெருச்சாளி பொந்து அடைக்கலைன்னா பெருச்சாளிகள் பெருகிட்டே தான் இருக்கும். இந்த பெருச்சாலியை கைது செய்யணும், பொந்துக்குள்ள அடைக்கணும்.
இல்ல அதான் அவங்களுடைய வாகனம், அதான் அவங்க வாகன ஓட்டுநர் மீதுலாம் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க.
madurai சிறை என்கிற பொந்துக்குள்ள அடைக்கணும். இல்ல இவர் மீது வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா வாகன ஓட்டுநவர் அஜாக்கிரதையாகவும் அதிவேகமாக வண்டி ஓட்டுனதால வழக்கு வரவேற்கிறோம். இவர் திட்டமிட்டு தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கோடு, உள்நோக்கத்தோடு மிக மோசமான வார்த்தைகளை குல்லா, தாடி, சிறுபான்மையினர் தான் எல்லாம் சலுகை, அதெல்லாம் நான் சிவன்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு ஒரு பொய்யை வந்து பரப்பியிருக்கிறார். ஒருவேளை அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா cctv ஃபுட்டேஜ் இல்லைன்னு சொன்னா இது உண்மையாக்கப்பட்டிருக்குமா இல்லையா? காவல்துறை cctv footage வெளியிட்டுமே ஆதீனம் அதை மறுக்கிறார். இல்லாமல் இருந்திருந்தா எந்த அளவுக்கு திட்டமிட்டு ஒரு பெரிய ஒரு பரப்புரை மேற்கொண்டிருப்பார்கள். அவருக்கு ஆதரவாக நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா போன்றவர்களும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிக்கையில விட்டுட்டு ஒரு மோசமான ஒரு சூழலை உருவாக்க பார்க்குறாங்க. எனவே தமிழ்நாடு அரசு இவங்க முதல்ல அவருடைய சொத்துக்கள் மீது கை வைக்கணும், ஆதீனத்தினுடைய சொத்துக்கள் மீது கை வைக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சொத்தை பாதுகாப்பதற்கு தான் RSS ஆதரவாக செயல்படுறாங்க. ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அரசு வந்து தமிழ்நாடு அரசு வந்து நாங்கள் தமிழ் புலிகள் சார்பு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். தமிழ்நாடு அரசு மிக கவனமாக ஆதீனத்தினுடைய சொத்து மதிப்பை கணக்கிட்டு அது எப்படி முறைகளாக பயன்படுத்தப்படுகிறது, RSSக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய RSSக்கு கலவரத்தை தூண்டுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது என்பதெல்லாம் ஆய்வுக்குட்படுத்தி அது உண்மையாகவே செய்யப்படும். எனவே madurai aadheenam கைது செய்யப்பட வேண்டும்.
நன்றி சார்.
நல்லது.